இப்போ நம்ம இதை பார்த்துட்டு இருக்கிறது வந்து கோவை மாவட்டம் குரும்பபாளையம், பொள்ளாச்சி வட்டத்தில் இருக்கக்கூடிய குரும்பபாளையம் நெடுங்கல் நினைவு நெடுங்கல். கிட்டத்தட்ட பாலக்காட்டு கணவாயில் நம்ம கொங்கல் நகரம், ஒரம்பூர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நினைவு நெடுங்கல்ல இது முதலாக இருக்குது. நம்ம மக்கள் வசிச்சிருக்காங்க. சங்க இலக்கியத்தில் நம்ம வந்து பட்டணம் சொல்லுவோம், கேரள பட்டணம். இங்கே வந்து கொடுமலை சொல்லுவோம். இந்த நீர்வழிப்பாதை வந்து இப்போ கக்கடவு, அணிக்கடவு, ஆமந்தக்கடவு, கிணத்துக்கடவு இதெல்லாமே வந்து நீர்வழிப்பாதை, நீர் கடந்து செல்லக்கூடிய பாதை. இப்போ நாம் இந்த இயல்பான இங்கே வந்து இந்த சூழல் அனு அனுபவிச்சு அனுபவிச்ச தெரியும். காற்று ரொம்ப ஈரப்பதமாகவும் இயல்பாகவும் ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது இந்த காற்று. அதே போல் இந்த இடங்கள் எல்லாமே பார்த்தோம்னா இந்த கல் நினைவு கல் இருக்கிறது இந்த குரும்பபாளையம், அடுத்து கொங்கல் நகரம், அடுத்து ஒரம்பூர். இது இந்த பகுதி இருக்குது பார்த்தா இந்த பகுதி மக்கள் வசிச்சிருக்காங்க. மெட்ராத்தில் வந்து ஒரு கல்வெட்டுகள் நூறு எண்பது எண்பது எழுபது கல்வெட்டங்கள் இருக்குது. அதெல்லாம் ஒட்டி பார்த்தா இந்த பகுதி முழுக்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றுக்கு ஒரு சொந்தமான இடம். இது பூர்வ குடிகள் வசித்த இடமா இதை நம்ம பதிவு பண்ணோம். இன்றைக்கி Udumalai Varalaaru ஆய்வு சார்பாக இந்த குரும்பபாளைய நினைவு நெடுங்கல் பதிவு பண்ணுறதுக்கு ரொம்ப பெருமைப்படுவோம். நன்றி.